இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாழைத்தண்டில் வந்து இந்த குருத்து புழுன்னு ஒரு சொல்லுவாங்க. வாழை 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 மரத்தில் வந்து இன்ஜெக்ஷன் போடுறதுங்க. இது நார்மலாக என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஃபார்மர்ஸ் வந்து வாழைத்தண்டில் வந்து இந்த ஸ்க்ரூ டிரைவரை வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணி அதில் சிரஞ்சு மூலிமா வந்து மருந்து தெளிப்பாங்க. இது அப்படி இல்லாமல் நம்ம ஒரு காம்பேக்டாக வந்து ஏற்கனவே இருக்கிற ஸ்ப்ரேயருடைய டேங்க்கில் மருந்து வச்சு இதில் வந்து ஆப்ரேட் பண்ணியிருக்கேன். கண்ட்ரோல் யூனிட் இங்கே இதில் இருக்குது. இதில் வந்து ஜஸ்ட் நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்கன்னா இதில் வந்து மருந்து வந்து உள்ளே தெளிக்கலாங்க. இதில் இது பார்த்தீங்கன்னா இதில் வந்து பீச்சி அடிக்கலாம். இதில் உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ரெண்டு எம்எல்லேருந்து பதினாலு எம்எல் வரைக்கும் உங்களுக்கு மருந்து தெளிக்கக்கூடிய மிஷின்ங்க. இது வந்து டுவெல் வோல்ட்டு பேட்டரியில் ஆப்ரேட் ஆகுது. ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். விவசாயிங்க பின்னாடி வந்து தோலில் வந்து வச்சுக்கிட்டு ஒரு ஒரு மர மரத்தில் இன்ஜெக்ட் பண்ணலாம். ஒன் ஒன் ஹவருக்கு வந்து உங்கள்கிட்ட நூறு மரத்துக்கிட்ட நீங்கள் இன்ஜெக்ட் பண்ணலாங்க சார். வணக்கம்.
இப்படி கிராஸாக வந்து இன்ஜெக்ட் பண்ணோம்னா இது வந்து ஸ்ப்ரெட் ஆயிரும். ஏன்னா நம்ம நார்மலாக வந்து தண்டு வந்து சின்னதாக தான் இருக்கும். ஸோ வந்து அந்த மாதிரி தண்டு வரப்போ ஸ்ப்ரெட் ஆகாது. ஸோ நம்ம இன்ஜெக்ட் பண்ணுறோம்னா அதோட பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு எவ்வளோ ஸ்ப்ரேயிங் நம்ம கொடுக்கணுமோ மெஷர் பண்ணிட்டு நம்ம இன்ஜெக்ட் பண்ணோம்னா அது ஆமாம், நம்ம அந்த டிஸ் டிஜிட்டல் இருக்கு பாருங்க. ஸோ அந்த டிஜிட்டல் வச்சு நம்ம வந்து எவ்வளோ செட் பண்ணிக்கலாம், எவ்வளோ இது ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஆமாம், இவ்வளோ வந்து நம்ம தண்டை பொறுத்து நம்ம மாற்றிக்கலாம்.
கோயம்புத்தூர்ல தான் கிடைக்கும். அதோட மேனுஃபேக்சரிங் வந்து வேணும்னா அங்கே நம்பர் இருக்கு, கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க.
இதுக்கு தனி ஸ்ப்ரேயரா?
ஆமாம் சார்.
ரெகுலர் ஸ்ப்ரேயர் பண்ண நாசில் இருந்தா ஓகே தானே?
இல்லை சார், இதுக்குன்னு தனி ஸ்ப்ரேயர் தான். இது வந்து இன்ஜெக்டர் சார். அண்ணா, இதுல வந்துட்டு ஃபிப்ரோனல் அப்படின்ற கெமிக்கல் வந்துட்டு யூஸ் பண்ணி நம்ம இன்ஜெக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இன்ஜெக்ட் பண்ணோம் அப்படின்னா சூடோஸ்டெம் வீவில் வந்துட்டு வராம இருக்கும். பூ வந்ததுக்கு அப்புறம் இன்ஜெக்ட் பண்றதுக்கு பண்ணக்கூடாது, அதுக்கு முன்னாடியே நம்ம இன்ஜெக்ட் பண்ணிடணும்.